வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் மூன்று நூல்கள் வெளியீட்டு விழா அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு சிறப்பு வரவேற்பு. மருத்துவர் ஆ ச கந்தன் எழுதிய பாயும் மனத்தை பழக்கு, பேராசிரியர் சக்திவேலின் எட்டி பறித்த நட்சத்திர பூக்கள், எழுத்தாளர் ஞானபாரதியின் நம்பிக்கை மகுடம் ஆகிய மூன்று நூல்களின் வெளியீட்டு விழா இருபத்தெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பெரியார் நகர் பி ராமசாமி சீதாலட்சுமி திருமண மாளிகையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மீனா மைதிலி கந்தன் குத்துவிளக்கை ஏற்றி வைத்தார். கவிஞர் க க சரவணகுமார் வரவேற்புரையாற்ற முனைவர் கு மோனிகா பரதநாட்டியம் ஆடினார். நிகழ்ச்சியில் முனைவர் தாமரை பூவண்ணன், அரிமா பே ராமமூர்த்தி, சுரேஷ் வாடாபூ, கே ஏ விநாயகம், கே உதயகுமார், எஸ் தமிழ்வாணன் முன்னிலையில் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் தலைமையில் பேராசிரியர் சக்திவேல் எழுதிய எட்டி பறித்த நட்சத்திர பூக்கள் நூலினை வெளியிட பாரதி பாசறை கு நீலகண்டன் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து மருத்துவர் ஆசா கந்தன் எழுதிய பாயும் மனதை பழக்கு நூலினை அறிஞர் பூ சி கிருஷ்ணமூர்த்தி வெளியிட நற்றமிழ் கவிஞர் நா பாபு பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து எழுத்தாளர் ஞானபாரதி எழுதிய நம்பிக்கை மகுடம் நூலினை வழக்கறிஞர் எஸ் மித்துல்ராம் வெளியிட இந்து முன்னணி பொதுச் செயலாளர் மணலிதா மனோகரன் பெற்றுக்கொண்டார். புத்தகம் வெளியிடும் பொழுது பூமலை தூவி வாழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. புத்தகம் எழுதியவர்களுக்கு பேனா மாலை அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் சார்பில் அணிவிக்கப்பட்டது. முன்னதாக அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சார்பாக பட்டாசு வெடித்து பொன்னாடை போர்த்தியும் வரவேற்பு வாசகங்கள் அச்சிடப்பட்ட பிளாஸ்டிக் கை விசிறியினை வருகை தந்த அனைவருக்கும் வழங்கப்பட்டு வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அவர் மூன்று நூல்களை பற்றிய சிறப்பம்சங்களை எடுத்து கூறி மூன்று விதமான சிறுகதைகளை கூறி நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுக்கு புத்துணர்ச்சி அளித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்து முன்னணி பொதுச் செயலாளர் மணலிதா மனோகரன், தொழிற்சங்க தலைவர் அரிமா என் துரைராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். பாயும் மனத்தை பழக்கு நூலிற்கு முனைவர் ஜோ சம்பத்குமாரும், நம்பிக்கை மகுடம் என்ற நூலிற்கு உரை செல்வர் தா சுப்பிரமணியும், எட்டி பறித்த நட்சத்திர பூக்கள் நூலிற்கு முனைவர் ச சர்க்குருநாதன் ஆகியோர் புகழுரை வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சார்பாக வழக்கறிஞர் மித்துல்ராம் தனது வழக்கறிஞர் பணியில் பெரிய வெற்றியை அடைய பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினார்கள். மருத்துவர் ஆசா கந்தன் ஏற்புரையாற்றினார். இறுதியாக டாக்டர் ஞானபாரதி நன்றி கூறினார். நிகழ்ச்சி முடிவில் வருகை தந்தவர்களுக்கு இரவு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கவிக்கோ துரை வசந்தராஜன், குரு சுப்பிரமணி, ப கண்ணையா, வள்ளுவர் வாடாப்பு, ஆசிரியர் தண்டபாணி, மகேந்திரவர்மன், துரை கணேசன், நா விவேகானந்தன், மங்கையர்கரசி, சோலை தமிழ் இனியன், அத்தி வானவன், ராஜு, அகிலா தயாநிதி, தயாநிதி, சதாசிவம், சத்திய நாராயணன், குருசாமி, ஆனந்த், ரவி மேஸ்திரி, ராமர், வெங்கலட்சுமி, தனசேகர் மற்றும் ரவிச்சந்திரன், கலைவாணர் நகர் எம் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
வைகுண்ட ஏகாதசிக்கு மூணு படம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, சொர்க்கம் கிடைக்கும். சரியா? வைகுண்ட ஏகாதசி தொடர்ந்து மூணு படம் தேட்டரில் போட்டுருவான், மூணு படம் பார்த்தா சொர்க்கம் கிடைக்கும். இங்க மூணு புத்தகம் வெளியிட்டிருக்காங்க. அப்போ அது கண் விழித்தால் சொர்க்கம் கிடைக்கும், இங்கு காது கொடுத்து கேட்டால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால் நான் இப்ப இரண்டாவது இடத்துக்கு போயிடுறேன்.